ஒழுங்க பேசீங்களா அறிவுட்டா ஒன்னா பேசிட்டு இருக்கியா என்ன பண்ணி நீ நான் சொல்றேன் இல்லனா என்ன சொல்றேன்

ஊட்டிக்கு வந்து தெரு தெருவா லாங் லாஜா அவள தேடி பார்த்தா கண்டுபிடிக்க முடியல நேத்து என்னமோ தெய்வாதினமா அவளை பார்த்தாச்சு ஏதோ சந்தர்ப்ப சொல்லைன்னால என்னால பேச முடியல இப்ப பாத்தியಲ್ಲ ஓ நவக்க அவன் புருஷனே ஹெல்ப் பண்றேன்னு சொல்றான்ல அப்பே போட்டு உடைக்க வேண்டியதானே அத விட்டுட்டு மோட்டர் பைக்கில் அப்படி சுத்திக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம் மெட்ராஸ்ல ஏறி உட்காந்தது உனக்கு ஓகேடா எனக்கு ரெண்டு பக்கமும் வீங்கி போச்சு டேய் முதல்ல வீணா கிட்ட நான் தனியா பேசணும் தனியா பேச அவ்ளோதானே அவன் கொடுத்த போன் நம்பர் கிட்ட 온டா பாபா ஃபோன் பண்ணுவான் பா ஒரு பேசு இந்த தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் உபயோகத்தில் உள்ளது

வீணா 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 ஹலோ ஹலோ யாருங்க பேசுறீங்க வேலைக்காரி பேசுறடா வேலைக்காரியா திரு பேசு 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 யாராவது பேசு ஹலோ ஆதித்யா இருக்காரா அவங்க இல்லங்களே வெளியில போய் இருக்காங்க சரி நான் வந்த உடனே பேசிக்கிறேன் அம்மா சரி விடுடா போ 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 பேசிக்கிறோம் போ போ ஏண்டா அன்பு வேலைக்காரி என்ன சொன்னா எங்க வெளிய போயிருக்காங்களா எங்க போயிருக்கான்னு கேட்கலையா இல்லையே போடா போ

இங்க ஹோட்டல்ல தங்கறது குடுக்குற வாடகைல முக்காவாசி வாடகை என்ன கொடுத்துடணும் கொடுத்துறணும் இங்க பார் பாரி இவங்க மத்த கேஸ் மாதிரி கிடையாது இவங்க ஸ்பெஷல் கெஸ்ட் நீங்க தான் இருந்து பாத்துக்கணும் ரசிகாவோட கெஸ்டா சொல்லவே இல்ல சார் சார் இனி வாடகை தேவ இல்ல வீடு ஃப்ரீ வாடகை ஃப்ரீ சாப்பாடு ஃப்ரீ எல்லாமே ஃப்ரீ ஓகே ரசிகா தேங்க்ஸ் ஓகே ஹாய் கெஸ்ட் ஃபாலோ மீ ரசிகா இந்த சங்கங்கா அதுக்குள்ள மாறிட்டா ஆஹா

இதுக்கெல்லாம் உனக்கு ஒரு பலன் இருக்குடா என்ன பலனு ஊட்டில சளி புடிச்சு சீரிலே போறேன்னு சொல்ல போற அதான கையில மணியா சவுண்ட் எங்க இருந்து வருது எல்லாம் வாயில இருந்துதான் வாயில இருந்தா என்னடா ஆச்சரியமா இருக்கு

ராத்திரில தூங்குறது நல்ல கனவா வரணும்ல இந்த அம்மனை தரிசிச்சிட்டு படுத்தோம்னா நல்ல கனவா வரும் நல்ல கனவு வரதுக்கு ஒரு அம்மனா ஆமா அது எந்த அம்மன் ரசிகா அம்மன் ஆ ரசிகா அம்மன் ரொம்ப அட்ராக்ஷன் அம்மனா இருக்கு ஆமா ஆமா இந்த அம்மன் எங்க இருக்கு இதா அத ஸ்டைலாதா ஆஹா ஆமா ஹாஸ்பிடல்ல சுத்திக்கிட்டால அந்த புள்ள தானே இருக்கு

தம்பி தம்பி ஏதாச்சும் பேக் ஆயில் இருக்கா பிரேக் ஆயில் இருக்கு அது என்ன பேக் ஆயில் அதாவது பின்னால தலைவர் இருக்குப்பா உட்கார்ந்து உட்கார்ந்து கல்லு மாதிரி காய்ச்சி போச்சு உணர்ச்சியே இல்ல உணர்வு ஒரு மாதிரி ஒரு ஆயில் வரும் அப்ப ஒண்ணு செய் பெட்ரோல் கொஞ்சம் தரேன் தேங்காய் எண்ணெய் மாதிரி கையில ஊத்திக்கினே நல்லா பின்னாடி தடவிட்டே வத்தி குச்சி கொளுத்தி பின்னாடி வையே நல்லா பலபலன் பழுத்து உணர்ச்சி வந்துரும் என்ன நக்கலா பின்ன என்ன யா பின்ன வந்தமா பெட்ரோல் போட்டமா போனமா இல்லாம பேக் ஆயில் ஃப்ரண்ட் ஆயில் இந்த போயா போயா எடியா வண்டி எடியா நம்மள கண்டாவே மாரிறாங்கயா